கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத அரசு திமுக அரசு. இப்போது உடலில் இருக்கும் உறுப்பையும் திருட ஆரம்பித்துவிட்டனர். யாரும் திமுகவினர் கிளினிக் போகாதீர்கள், உடம்பில் கிட்னி காணாமல் போய்விடும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எழுச்சி பயணத்தில் பேசியுள்ளார். திமுக ஆட்சியில் திமுக ஊழல் செய்ததாக திமுக அரசே கைது செய்துள்ளது. அதிமுக ஆட்சி அமைந்ததும் ஊழல் செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொன்னதால் பயந்து போய் ஸ்டாலின் ஆட்சியில் அவருடைய கட்சியினரையே கைது செய்யும் அவலம் தமிழகத்தில் நடந்துள்ளது. திருநெல்வேலி மேயருக்கும் கவுன்சிலர்களுக்கும் பங்கு பிரிப்பதில் பிரச்சினை உண்டானது. எனவே திமுக மேயர் மீது திமுக கவுன்சிலர்களே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தார்கள். அதேபோல காஞ்சிபுரத்தில் திமுக மேயர் மீது திமுக கவுன்சிலர்களே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருகிறார்கள். எல்லாமே பங்கு பிரிப்பதில் தகராறு. இதை நாம் சொன்னால் பொய் என்று சொல்வார். அதிமுக ஆட்சிக்கு வந்த பின்னர் இதன் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும். சென்னை மாநகராட்சியில் தூய்மைப் பணியாளர்கள் போராடுகிறார்கள். அதிமுக ஆட்சியில் இதேபோல் அவர்கள் போராடிய போது எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்களோடு உட்கார்ந்து டீ குடித்து திமுக ஆட்சிக்கு வந்ததும் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்றார். இன்றும் அவர்கள் போராடுகிறார்கள். அதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத அரசு திமுக அரசு. இப்போது உடலில் இருக்கும் உறுப்பையும் திமுகவினர் திருட ஆரம்பித்துவிட்டனர். இந்த முறைகேட்டில் ஈடுபட்ட எவரையும் கைது செய்யவில்லை. காரணம், திமுக எம்எல்ஏவோட மருத்துவமனை. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுவிட்டது. சிறுமி முதல் பாட்டி வரை பாதுகாப்பில்லை. நீங்கள்தான் நீதிபதிகள். ஆட்சியை கொண்டு வரும் சக்தி உங்களிடம் இருக்கிறது. இனிமேல் நம்மை நாம் தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். முடக்கப்பட்ட திட்டம் அனைத்தும் அதிமுக ஆட்சியில் தொடரும். அரசு பள்ளி மாணவர்களுக்கு லேப்டாப், அரசு பள்ளி மாணவர்களும் மருத்துவராக ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் உள் இடஒதுக்கீடு. அடுத்த ஆண்டு தேர்தலில் அதிமுகவை ஆதரிக்க வேண்டும். அதிமுக வேட்பாளருக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களியுங்கள். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்றார் உற்சாகத்துடன்.